வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்க முரளிதரன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை உங்களுடைய கம்ப்யூட்டரில் எப்படி ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், AzhagiPlusPlus சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸை பத்தி நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்க என்ன அந்த வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். நீங்க அந்த லிங்க்ல போயிட்டு அந்த வீடியோவையும் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த AzhagiPlusPlus software hundred percentage ஜென்யூனான software. அதனால நீங்கள் வைரஸ் பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. Okay friends, AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை download பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய கூகுள் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். கூகுள் குரோம் ப்ரௌசரில் போயிட்டு அழகி ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சர்ச் பண்ணுறேன். AzhagiPlusPlus அப்படின்னு சர்ச் பண்ண உடனே download AzhagiPlusPlus அப்படின்னு ஒரு லிங்க் ஒன்று காட்டுது. இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கிறேன். இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே உங்களுக்கு இந்த வெப்சைட்டுடைய இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா download Azhagi plus plus click here to download அப்படின்னு போட்டு லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு எது காட்டுதோ அந்த லேட்டஸ்ட் வெர்ஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கிளிக் here to download அப்படின்ற இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுறேன். லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ண சொல்லுது. நான் இப்போ என்னுடைய டெஸ்க்டாப்பில் வந்துட்டு இந்த சாஃப்ட்வேரை சேவ் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் ஆயிருச்சு.
நீங்கள் இந்த AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ண ட்ரை பண்ணும்பொழுது கன்ஃபர்மேஷன் வந்துட்டு உங்களுக்கு கேட்கும். Download anyway, keep download suspicious file இந்த மாதிரிலாம் காட்டும். உங்களுடைய கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ணும்பொழுது என்ன மெசேஜ் வருதுன்னு பார்த்து அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
டவுன்லோட் ஆன இந்த AzhagiPlusPlus software வந்துட்டு எனக்கு இந்த இடத்துல இருக்குது. டவுன்லோட் ஆகக்கூடிய இந்த AzhagiPlusPlus software வந்துட்டு ஜிப் ஃபைலாக தான் டவுன்லோட் ஆகும். இதை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபைல் மேலே ரைட் கிளிக் பண்ணி வின்ரேரில் போயிட்டு எக்ஸ்ட்ராக்ட் here அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். இப்போ AzhagiPlusPlus அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோல்டர் வந்துட்டு கிரியேட் ஆயிருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த AzhagiPlusPlus software ஒரு portable software அப்படின்றதுனால இந்த AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை உங்களுடைய கம்ப்யூட்டர்ல இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாகவே ஓப்பன் பண்ணி பயன்படுத்திக்கிற முடியும்.
இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஃபோல்டரில் பார்த்தீங்கன்னா Azhagi plus plus dot E X E அப்படின்னு எனக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்துட்டு இருக்குது. இந்த அப்ளிகேஷன் நான் இப்போ டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்பொழுது விண்டோஸ் ப்ரொடெக்டட் your PC அப்படின்னு காட்டுது. Don't run அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மோர் இன்ஃபோ அப்படின்றதுல கிளிக் பண்ணுறேன். நான் கிளிக் பண்ணிட்டு ரன் எனிவே அப்படின்னு கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக இந்த மெசேஜ் வந்துட்டு எதனால காட்டுதுன்னா, இந்த AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை டெவலப் பண்ண பப்ளிஷர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நிறுவனம் கிடையாது, ஒரு தனிநபர் தான். அதனால இந்த AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை பயன்படுத்துறது உங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் பயன்படுத்துறீங்க அப்படின்னு மெசேஜ் காட்டுது, வேற ஒன்றும் இல்லை. நான் இப்போ ரன் எனிவே அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணுறேன்.
கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு சாஃப்ட்வேர் வந்துட்டு ஓப்பன் ஆகி ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
AzhagiPlusPlus சாஃப்ட்வேருடைய இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் கம்பேக்டாக இருக்கும். நான் இப்போ AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சில நேரம் உங்களுடைய கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை ரன் பண்ண விடாமல் பிளாக் பண்ணும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுடைய ஆன்டிவைரஸை டிசபிள் பண்ணி வைக்கணும். உங்களில் ஒரு சிலர் கேட்கலாம், AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை பயன்படுத்துறதுக்கு ஒவ்வொரு தடவையும் ஆன்டிவைரஸை டிசபிள் பண்ணணுமா அப்படின்னு. தேவையில்லை. உங்களுடைய கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணி AzhagiPlusPlus ஃபோல்டரை நீங்கள் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டீங்கன்னா போதும். உதாரணத்துக்கு நான் என்னுடைய கம்ப்யூட்டரில் கே செவன் ஆன்டிவைரஸ் பயன்படுத்துகிறேன். கே செவன் ஆன்டிவைரஸில் எப்படி AzhagiPlusPlus ஃபோல்டரை எக்ஸ்க்ளூட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
கே செவன் ஆன்டிவைரஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா செட்டிங்ஸில் போயிட்டு antivirus and anti spyware அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனில் போயிட்டு இதில் what to scan அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. Click here to manage exclusions அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனில் போயிட்டு ஆட் என்ட்ரி அப்படின்றதுல போயிட்டு ஆட் ஃபோல்டர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆட் ஃபோல்டர் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி
நீங்கள் உங்களுடைய கம்ப்யூட்டரில் AzhagiPlusPlus சாஃப்ட்வேரை எந்த லொக்கேஷனில் வச்சுருக்கீங்களோ அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணி அந்த AzhagiPlusPlus ஃபோல்டரை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க.
exclude from real time scanner, exclude from offline scanner இந்த ரெண்டு ஆப்ஷனையுமே எனபிள் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம அப்ளை அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுக்கிறணும்.
நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேரில் எக்ஸ்க்ளூட் ஆப்ஷன் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து AzhagiPlusPlus ஃபோல்டரை எக்ஸ்க்ளூட் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த AzhagiPlusPlus ஃபோல்டரில் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தும் பொழுது நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த AzhagiPlusPlus சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய இந்த ஃபைல்ஸ் எதையுமே நீங்கள் டெலீட் பண்ணிடக்கூடாது. ஆத்மான்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோல்டருக்குள்ளே நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்குது. இது எதையுமே நீங்கள் டெலீட் பண்ணிடக்கூடாது. இந்த AzhagiPlusPlus software பயன்படுத்தி உங்களால் தமிழ் டைப்பிங் மற்றும் ஒரு ஃபாண்ட்லேருந்து வேற ஒரு ஃபாண்ட் கன்வெர்ட் பண்ணுறது இது எல்லாமே பண்ணிக்கிற முடியும். இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த AzhagiPlusPlus software எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற பற்றி நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் என்ன அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.